வணக்கம். எனது குரு ஒளி ஒளி சித்தரை வணங்கி அவர் ஒளி உடல் தொட்டு உங்கள் எஸ் ராமசிவனேசன். பொதுவாக தியானம் என்று நாம் பேச ஆரம்பிக்கும்போது அதற்கு அடிப்படையாக யோகக்கலை என்று பேச ஆரம்பிக்கும்போது அதற்கும் அடிப்படையாக பதஞ்சலி என்ற பெயரை பலரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த பதஞ்சலி என்ற வார்த்தை அந்த மாமுனி யோகக்கலைக்கு குரு என்று அனைவரும் அறிந்ததே. பொதுவாக பிரம்ம ஞானம் அடைய மூன்று அடிப்படை நூல்களை ஞானிகள் கூறுவர். அதில் பிரம்மசூத்திரம், நாரதர் சூத்திரம், பதஞ்சலி யோக சூத்திரம் என்று மூன்று அடிப்படை ஞான நூல்கள். அந்த மூன்று நூல்களை கற்றுத்தந்தாலே பிரம்ம ஞானத்தை அடையலாம். இந்த பிரம்மசூத்திரம் என்ற நூல் எழுதியவர் வாஜஸ்பதி. அவருடைய மனைவியின் சேவைக்காகவே அவர் அந்த நூலின் பெயருக்கு பாமதி என்று ஒரு மாற்றுப் பெயரும் உண்டு. இந்த பதஞ்சலி யோக சூத்திரம் என்றால் என்ன இன்று பலருக்கு அந்த நூல்கள் கிடைக்கவில்லை, கிடைத்தாலும் அது புரியவில்லை. இருந்தாலும் இந்த அவசர காலத்தில், அவசர யுகத்தில் சுருக்கமாக தெரிந்து கொள்ள பலருக்கு ஆர்வமாக இருக்கும். இந்த பதஞ்சலி யோக சூத்திரம் என்பது நான்கு அத்தியாயங்களை கொண்டது. முதல் அத்தியாயம் ஐம்பத்தி ஓரு சூத்திரங்களையும், இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து சூத்திரங்களையும், மூன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து சூத்திரங்களையும், நான்காவது அத்தியாயம் முப்பத்தி நாலு சூத்திரங்களையும் கொண்டது. மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சூத்திரங்களை கொண்டதே பதஞ்சலி யோக சூத்திரம். இந்த முதல் ஐம்பத்தி ஓரு சூத்திரங்களை சமாதி பாகம் என்றும், அந்த சமாதி பாகத்தை பற்றி விளக்கக்கூடியது சமாதி பாகம், அது முதல் அத்தியாயம். இரண்டாவது சாதனா பாகம். ஒரு மனிதன் இந்த யோகக்கலையில் எப்படி சாதனை செய்து உயர முடியும், அந்த சாதனா முறைகள், அதன் விளைவுகள், அதில் ஏற்படும் இடையூறுகள், அந்த இடையூறுகளை நீக்கக்கூடிய வழிமுறைகள் போன்றவற்றை தெளிவாக விளக்குவதுதான் சாதனா பாகம். மூன்றாவது அத்தியாயமான ஐம்பத்தி ஐந்து சூத்திரங்களை விபூதி நிலை என்று கூறுவர். விபூதி நிலை என்பது யோகத்திலுள்ள அற்புத சக்திகளை விளக்கக்கூடியது. விபூதி நிலையை பற்றி தெளிவாக அறியலாம்.
நான்காவது அத்தியாயமான நான்காவது பாகமான கைவல்ய பாதம், அது முப்பத்தி நாலு சூத்திரங்களை கொண்டது. யோகத்தில் வெற்றியடைவது, சமாதி, ஆன்ம விடுதலை, சிவ ஐக்கியம், சச்சிதானந்தம், இதை அடையும் வழிகளை விளக்குகிறது. இன்று யோகக்கலையில் தியானக்கலையில் இருப்பவர் அனைவருமே இதை இந்த சூத்திரங்களை கற்றிருப்பார்கள். இதில் மேம்படுத்தப்பட்டோ அல்லது இன்றைய அனுபவ முறையிலோ சிலவற்றை சேர்த்தும் சிலவற்றை நீக்கியும் பயன்படுத்தி கொண்டிருப்பார். இந்த பதஞ்சலி யோக சூத்திரத்தில் அஷ்டங்க யோகப்படிகளாக எட்டு நிலைகள் கூறப்படுகிறது. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த எட்டு படிநிலைகளில் அஷ்டங்க யோகப்படிகள் என்று கூறுவர். இயமம் என்பது ஒரு வடமொழி சொல்லாகும். இதில் ஐவகையான விஷயங்கள் பேசப்படுகிறது. தீவினை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம். இதில் அஸ்தேயம் என்றால் அபகரித்தல் என்று பொருள். அபரிக்கிரகம் என்றால் தேவைக்கு மேல் சேகரித்தல் என்று பொருள். இந்த தவறுகளை நீக்கி இயமத்தை கடைபிடிக்க வேண்டும். நியமம் என்பது ஒரு சமஸ்கிருத சொல். அவை வந்து ஐந்து நிலைகளை குறிப்பிடுகிறது. ஒருவர் கடைபிடிக்க வேண்டியது தூய்மை, திருப்தி, சுய கட்டுப்பாடு, ஞானக் கல்வியில் ஆர்வம், அர்ப்பணிப்பு. தூய்மை என்று சொல்லப்படும் போது ஒரு நாளைக்கு ஆறு முறை நீராட வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த நியமக்கலையை ஒருவர் கடைபிடிக்க வேண்டும். இயமத்தில் கூற வேண்டிய அந்த விஷயங்களை புறந்தள்ள வேண்டும். அடுத்து ஆசனம் என்பது பதஞ்சலி அவர்கள் இருந்த காலத்தில் எழுபத்தி ரெண்டாக இருந்து எண்பத்தி நாலு இன்று நூற்றுக்கு மேல் ஆசனத்தை யோகாசனம் என்ற பெயரில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த பிராணாயாமம் மூச்சு பயிற்சி பற்றியது, அது அனைவரும் நீங்கள் அறிந்ததே. பிரத்யாகாரம் என்பது உலகப் பற்றிலிருந்து முழுமையாக விலகுவது. அதற்கு ஐவகை வழிகளையும் அவர்கள் அளிக்கிறார்கள். ஒன்று, ஞான நூல் வாசித்தல். ஞானமார்க்கமான நூல்களை ஒருவன் வாசிக்கும்போது பிரத்யாகார நிலையை எளிமையாக அடையலாம். சந்நியாசி கூட்டத்தில் சஞ்சரிச்சல், பற்றவர்களுடன் இணையும் போது அந்த பற்றற்ற தன்மை வரும். அடுத்து வெறுந்தரையில் படுத்தல். இன்று யோகக்கலை கற்பிக்கும் யோகமார்கள் அதை கடைபிடிக்கிறார்களா என்பது கேள்விக்குறி.
அடுத்து எல்லா உயிரையும் ஈசனாக பாவித்தல் பழகுதல். அடுத்து அனைத்து உயிருக்கும் அன்பு செய்தல். இவையே பிரத்யாகாரம். இந்த நிலைகளை ஐந்தையும் கடக்கும்போது படிப்படியாக பிரத்யாகார நிலையை அடையலாம். தாரணை என்பது ஒருமனப்படுதல், ஒரு பொருள் தேர்ந்தெடுத்தல், உள்ளிருக்கும் ஆத்மாவில் என்ன அலைகளை செலுத்தச் செலுத்த வலி ஏற்பட்டு ஒளி தோன்றும், உள்ளொளி தோன்றும். அந்த எண்ண அலைகளை ஐவகையாக கூறுகிறார்கள். நன்னெறிக்கல்வி, தீநெறிக்கல்வி, தூக்கம், நினைவாற்றல், வெளிப்படை பிரளயம். இவற்றை கட்டுப்படுத்தி அடுத்த நிலையை அடைவதே தாரணையின் வெற்றி. தியானம் அது தாங்கள் அறிந்ததே. அடுத்து சமாதி நிலை, இது ஒரு எல்லை நிலை என்று கூறப்படும். யோக மார்க்கத்தில் இந்த எட்டு வகையான நிலைகள் யமம், நியமம், ஆசனம், பிராணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இந்த அஷ்டங்க யோகப்படிகளை விளக்குவதே பதஞ்சலி யோக சூத்திரம். இன்று இந்த பக பதஞ்சலி யோக சூத்திரத்தை நாம் ஒரு சுருக்கமாக அறிய இது உதவும், கட்டாயம் உதவும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் எஸ் ராமசிவனேசன்.